ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனலில் பார்க்க போகிறது மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேட்டுப்பாளையத்தில் இருக்க வனபத்ராலயம் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது இந்த சரௌண்டிங்கில் கோயம்புத்தூர், ஊட்டி, மேட்டுப்பாளையம் பொறுத்த வரைக்கும் ஒரு காவல் தெய்வமாக பார்க்கப்படுது. அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வமாக பார்க்கப்படுது. அந்த கோயிலுக்கு போகிறது தான் நம்ம விளாக்கா அன்றைக்கி பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்காக நம்ம காலையிலே கிளம்பி ஊட்டிலேருந்து மேட்டுப்பாளையம் வந்தாச்சு. மேட்டுப்பாளையத்தில் என்ட்ரன்ஸ் தான் இது, ஊட்டியோட என்ட்ரன்ஸ் தான். இந்த கல்லாறு செக் போஸ்ட்டும்பாங்க. புதுசாக இ பாஸ் சிஸ்டம் கொண்டு வந்ததுனால இங்கே தான் செக் போஸ்ட் அமைச்சிருக்காங்க. இந்த பாலம் வந்து தூரி பாலம், ஸ்டீலால் செய்யப்பட்டது. ரொம்ப ஓல்டான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பாலம். இங்கேருந்து நம்ம விளாக்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கே தெரியும் எவ்வளோ டிராஃபிக் இருக்குது, அதே சமயம் எவ்வளோ கிளைமேட் சூப்பராக இருக்குது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், இதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போடுற எஃபர்ட் உங்களை வந்து சேரும். குறிப்பாக நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலே கிளம்பி சொன்ன மாதிரி மேட்டுப்பாளையம் வந்துட்டோம். இப்போ அதை கிராஸ் பண்ணி செக் போஸ்ட்லாம் கிராஸ் பண்ணி அப்படியே நம்ம மேட்டுப்பாளையம் நோக்கி போயிட்டுருக்கோம். மேட்டுப்பாளையம் டவுனை நோக்கி போயிட்டுருக்கோம். இப்போ போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு தீம் பார்க் வருது. அது இங்கே மேட்டுப்பாளையத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. நம்மளோட இங்கேருந்து போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். லெஃப்ட் சைடில், அதாவது பிளாக் தண்டர்னு சொல்லுவாங்க, கருப்பு இடின்னு சொல்லி ஒரு செல்லமாக அழைக்கப்படுகிற ஒரு தீம் பார்க்கு இங்கே தான் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கும் தெரியப்படுத்துகிறேன். இந்த தீம் பார்க் வந்து தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு எப்படி ஒண்டர்லாவோ அதேமாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து பிளாக் தண்டர் தான் இப்போதைக்கு ஃபேமஸாக போயிட்டுருக்கு. நல்லாவும் புது புது ரைடெல்லாம் போட்டிருக்காங்க. அது நம்ம நெக்ஸ்ட்டு வர்ற வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கிராஸ் பண்ணி தான் போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல எப்போதுமே பார்த்தீங்கன்னா மார்னிங் அண்ட் ஈவினிங் சரியான டிராஃபிக் இருக்கும். ஏன்னா பிளாக் தண்டர் ரைடு எல்லாமே theme park open time close டைமில் நல்ல டிராஃபிக் இருக்கும். இது மேட்டுப்பாளையம் டவுன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் இந்த பிளாக் தண்டருக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் ட்ரெயின்லேயோ பஸ்லையோ எங்கேருந்தாலும் வந்து இறங்கிருங்க. இறங்கிட்டு அங்கேருந்து டவுன் பஸ், லோக்கல் பஸ்ஸோ இல்லை ஆட்டோவோ கால் டாக்ஸியோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பிளாக் தண்டரில் இறங்கிடலாம். ஒரு ஃபேமஸான ஒரு பிக்னிக் ஸ்பாட்டும் கூட ஒரு ஒன் டே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். நம்ம அடுத்து வர்ற வீடியோவில் நம்ம தெளிவாக பிளாக் தண்டருக்குள்ளே போய் என்ஜாய் பண்ணிட்டு அதை எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம அதை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கடைகள் அதிகமாக இருக்குது, நல்லாவே தெரியும். லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமொபைல் லாரி டிரான்ஸ்போர்ட்டுக்குள்ள ஒரு முக்கியமான ஏரியா. அதோட ஸ்பேர் பார்ட்ஸ், பங்கு எல்லாமே இங்கே தான் உங்களுக்கு வந்து மேட்டுப்பாளையத்தில் இருக்குது. இப்போ இந்த இடத்த கிராஸ் பண்ணி போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு கட் ஆகும். அந்த ரோடு தான் மேட்டுப்பாளையத்துலேருந்து இது வந்து நம்ம வர்றது வந்து மேட்டுப்பாளையம் குன்னூர் ஊட்டி ரோடு. அந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் போகிற ரோடு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போகும்போது நமக்கு லெஃப்ட் சைடில் வரும். நீங்கள் அங்கேருந்து வரும்போது உங்களுக்கு ரைட் சைடில் இருக்கும். ஸோ அந்த ரோடு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் கோத்தகிரி ஊட்டி ரோடு. அது அதுக்கு ஊட்டிக்கு வந்து ஒரு பேரலர் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஹேர்பின் பண்டு வந்து செவன்த்து தான் இருக்கும். நம்ம ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன்த் இருக்கும், அது செவன்த்து தான் இருக்கும். ரோடு கொஞ்சம் அகலமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதே சமயம் சீனரி சூப்பராக இருக்கும். அந்த ரோடு வந்து நல்ல ஒரு வியூ பாயிண்ட் அதிகமாக உள்ள ரோடு அது. அது வந்து அவ்வளவு ஃபெமிலியர் இல்லாமல் இருக்குது. காரணம் எல்லாருமே குன்னூர் வே பயன்படுத்துறதுனால இந்த ரோட்டில் டிராஃபிக் இருக்குது. அந்த ரோடு நீங்கள் ஃப்யூச்சரில் எதுவும் யூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா யூஸ் பண்ணுங்க. ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் தான் எக்ஸ்ட்ரா நீங்கள் போகிற மாதிரி இருக்கும் ஊட்டிக்கு. பட் அதோட எக்ஸ்பென்சஸ் வந்து உங்களுக்கு வந்து இந்த சீனரிக்கில் வந்து டேலி ஆயிரும். இப்போ நம்ம அந்த ரோடு தான் பார்க்க போகிறோம். லெஃப்ட் சைடில் வந்து அந்த ரோடு, அதாவது Mettupalayam via Kotagiri to Ooty road அது. இந்த ஜங்ஷன் பார்த்திங்கன்னா எப்போ வந்தாலும் ஈவினிங் வந்து ஒரு ஹெவியான ஒரு டிராஃபிக் ஆகக்கூடிய ஒரு ஜங்ஷன். இந்த ஜங்ஷன் இப்போ நம்ம வந்துட்டு இருக்குது. இதுதான் அந்த லெஃப்ட் சைடில் போகிற கோத்தகிரி ரோடு. இப்போ நம்ம வந்து ஆத்துப்பாலம், அதாவது பவானி டேமோட ஆத்துப்பாலத்தை கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு ஃபெமிலியரான ஒரு ஆத்துப்பாலம். இந்த ஆத்துப்பாலத்தை கிராஸ் பண்ணி தான் நீங்கள் உள்ள மேட்டுப்பாளையம் தாண்டி ஊட்டிக்கோ குன்னூருக்கோ கோத்தகிரிக்கோ இந்த ரோடை கிராஸ் பண்ணி தான் நீங்கள் வரணும். இதில் லெஃப்ட்டில் போகிற ரோடு பார்த்திங்கன்னா பஸ்ஸு பெரிய வெஹிக்கிள்லாம் போகிற ரோடு. நம்ம டூ வீலர்னால ஆப்போசிட்லேயே வந்து நமக்கு வந்து போயிட்டுருக்கோம் ஒன் வேல. இதில் பெரிய வெஹிக்கிள் எதுவும் அலோடு கிடையாது. நீங்கள் வந்து பெரிய வெஹிக்கிள் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு போய் ரோடு போய் மார்க்கெட்லாம் வந்து அங்கே வழியாக பஸ் ஸ்டாண்டு வரணும். இல்லை இந்த கோயிலுக்கு வரனாலும் அப்படி இப்படி தான் வரணும். நம்ம அதுக்கு வந்து டூ வீலர்னால ஆப்போசிட்லேயே மார்க்கெட்லேயே போயிட்டுருக்கோம். டூ வீலருக்கு மட்டும் அலோடு. இதே ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா இந்த ரோட்டில் தான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேட்டுப்பாளையோட மெயினான ஒரு பஜார்னு சொல்லலாம். இதுக்கு பேக் சைடில் தான் மார்க்கெட் இருக்குது. இது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஹோல்சேல் கடைகள், அரிசி கடைகள் எல்லாமே இங்கே தான் இருக்குது. இதுதான் மெயினான ஒரு ரோடு மேட்டுப்பாளையத்தை பொறுத்த வரைக்கும். இந்த ரோட்டில் நம்ம போயிட்டே இருக்கோம். ரைட் சைடு திரும்பினா நம்ம போகிற டெஸ்டினேஷன் வரப்போகுது, அதாவது பத்ரகாளியம்மன் கோயில். அதிலே தான் ரயில்வே ஸ்டேஷன் ரோடும் கட் ஆக போகுது. நம்ம போகிற ரோட்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ரைட்டில் போகாமல் ஸ்ட்ரெயிட்டாக போனால் Mettupalayam bus stand, main bus ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து தான் நீங்கள் வந்து திருப்பூருக்கோ கோயம்புத்தூருக்கோ ரோடு வந்து டைவெர்ட் ஆகி போகணும். பட் இப்போ அந்த ரோட்டில் நம்ம போக போகிறது இல்லை. பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம போய் இதில் போய் ஒரு சிக்னல் வரும். அந்த சிக்னலில் ரைட் கட் பண்ண போகிறோம். ரைட் கட் பண்ணி நேராக நம்ம வந்து அந்த வனபத்ராலயம் கோயில் சொல்கிறோம்ல, அந்த காவல் தெய்வம், அந்த இடத்துக்கு நம்ம போக போகிறோம். அது எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்கேருந்து பக்கத்தில் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம வந்து நம்பி ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதுதான் அந்த ஸ்ட்ரெயிட்டாக போகிற மேட்டுப்பாளையம் ரோடு. நம்ம ரைட்டில் கட் பண்ண போகிறோம். டிராஃபிக்கு எப்போதுமே ஒரு ஹெவியான இருக்கக்கூடிய மேட்டுப்பாளையத்தோட மெயின் ரோடும் கூட இது சொல்லலாம். அதனால் டிராஃபிக் இருந்துகிட்டே இருக்கும். கடைகள்லாம் எப்போதுமே பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு இடம். நீ எந்த ஊரில் இருந்தாலும் ஊட்டிக்கோ, குன்னூர், கோத்தகிரி இல்லை கூடலூர், முதுமலை எங்கே வரணுன்னாலும் நீங்கள் வந்து இறங்கக்கூடிய இடம் மேட்டுப்பாளையமாக இருக்கும். இல்லை கோயம்புத்தூர்லேருந்து த்ரூ பஸ் ஏறி வரலாம். இல்லை மேட்டுப்பாளையம் தான் உங்களுக்கு வந்து மெயின் ஜங்ஷன். இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் போகிற ரோடு தான். இதுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள போனீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷன். ஊட்டியோட மவுண்டன் ரயில்வே இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது ட்ரெயின். நீங்கள் வந்து அந்த ட்ரெயினை பிடிக்கணும்னா மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷன் வரணும். இது கரெக்டாக எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் ரோட்டில் இருக்குது. இந்த ரோட்லேயும் நீ போகலாம், இல்லை பஸ் ஸ்டாண்ட் போயும் நீங்கள் அந்த டெஸ்டினேஷன் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டு கேட்டு தான் போக வேண்டியிருக்கு. நம்ம ஃபஸ்ட் டைம் வர்றதுனால அந்த ரோட்டுக்கு வந்து எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்கன்னா மெயினில் தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இவங்கெல்லாம் சொல்கிறத பார்த்தா கிலோமீட்டர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கிட்டத்தட்ட அங்கே லாங்கில் நமக்கு ஒரு மலை தெரியுது. அந்த மலையடி வாரத்துக்கு தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க சொல்கிற டிஸ்டன்ஸ்னு பார்த்தா கிட்டத்தட்ட மேட்டுப்பாளையம் டவுன்லேருந்தே ஒரு எயிட் டு நைன் கிலோமீட்டர்ஸ் வருது. ஆனால் அவங்க ஃபஸ்ட்டு நமக்கு சொல்லும் போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, உள்ள தெரு திரும்பினோடனே உங்களுக்கு கோயில் வந்துடும், கொஞ்சம் தூரத்தில் வந்துரும்ட்டாங்க. பட் அவங்க லோக்கல் பீப்புள் அடிக்கடி போயிட்டு வந்ததுனால அப்படி சொன்னதுனால அப்படின்னு தெரியல. நம்ம கேட்டு கேட்டு தான் போக வேண்டியிருக்கு. ஏன்னா எல்லா பக்கமும் ரோடு டைவெர்ட் ஆகிட்டு இருக்குது. நம்ம ஃபஸ்ட் டைம் வர்றதுனால நமக்கு தெரியல. இது வரைக்கும் நம்ம சிட்டிக்குள்ளே ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பட் அவங்க சொன்ன லொக்கேஷன்லாம் பார்த்தா லாங்கில் உங்களுக்கு தெரியுதா, மலையடி மலை, அதுக்கு கீழே தான் போக போகிறோம். ஸோ நம்ம ஊரை விட்டு வெளியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கோம். அந்த ரோடு எப்படி இருக்குன்னு தெரில. யானைகள் நடமாடக்கூடிய பகுதின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு தான் ட்ராவல் பண்ணணும். பைக்கில் வேறு வந்திருக்கோம். ஸோ அது வந்து கொஞ்சம் அன்சேஃப் தான் நமக்கு. சிட்டிக்குள்ளே எப்போதும் ட்ராவல் பண்ணுறது பிரச்சனையே கிடையாது. டிராஃபிக் மட்டும் நம்ம கேர்ஃபுல்லாக நம்ம லேண்டில் ஸ்லோவாக ட்ராவல் பண்ணாலே நமக்கு போதும். பட்டு ஃபாரஸ்ட்குள்ளே ட்ராவல் பண்ணும்போது நம்ம எல்லாமே யோசிக்கணும். அனிமல்ஸ்லேருந்து நம்ம பாதுகாக்கணும். மற்ற விஷயங்கள் மழைகள் பெய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே இன்றைக்கி வானிலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெயின் வரணும்னு சொல்லி தான் போட்டிருக்காங்க ஆஃப்டர் லெவன் ஓ கிளாக். இப்போவே மணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லெவன் தேர்ட்டி பக்கம் ஆயிடுச்சு. இன்னும் ரெயின் வரல. ஆனால் அதோட அறிகுறிகள் நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அதையும் நம்ம கிரா எல்லாம் கடந்து தான் நம்ம போக வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட உங்களுக்கு சொன்ன மாதிரியே நம்மளும் உள்ளே வந்துக்கிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட இப்போவே பார்த்திங்கன்னா டவுனில் மெயின் ரோட்லேருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே ட்ராவல் பண்ணியாச்சு. ஆனாலும் அந்த டெஸ்டினேஷனோட எந்த ஒரு லேண்ட்மார்க்கும் நமக்கு தெரியலை. கோயில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டிஸ்டன்ஸில் உள்ளே இருக்கிற மாதிரி தான் நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது.
அவங்க சொன்ன மாதிரி இது ஒரு காவல் தெய்வம், கண்டிப்பாக ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிறது தான். ஒரு வனபத்ராலயம் கோயில் பேருக்கு ஏற்ற மாதிரி இது ஒரு வனத்துக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லி நமக்கு தோணுது. ஸோ அதையும் நம்ம பார்த்துடலாம் வாங்க. அதனால தான் நம்ம பைக்கில் கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ இதுதான் மேக்ஸிமம் அந்த எண்ட் ஆஃப் the destination நினைக்கிறேன். ஊரோட எண்டு. இதை க்ரோ கிராஸ் பண்ணி போகணும். இங்கே ஒரு கடையில் நம்ம கேட்டுக்கலாம், ஒரு நிமிஷம் இருங்க. கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கையை மட்டும் காட்டினாங்க, இதே ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருங்க. அவங்களும் இப்போ சொன்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு five to seven kilometres travel பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஒரே ரோடு தான் சொல்கிறாங்க. பார்த்தாலே தெரியுது நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ரௌடெல்லாம் குறைஞ்சி பில்டிங் எல்லாம் குறைய ஆரம்பிக்குது, மரங்கள் அதிகமாக ஆரம்பிக்குது. அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்ருக்கோன்னு அர்த்தம். ஸோ கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா இங்கே உள்ளே வர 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 கொஞ்சம் ஒரு க்ரீனியாக மாறிக்கிட்டு இருக்குது. ஸோ அட்மாஸ்பியரே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது நமக்கு. இன்னும் ஸ்பீட் பிரேக்கெல்லாம் இருக்குதுன்னா அப்போ இன்னும் வீடுகள்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன் நமக்கு. வாங்க கோயிலுக்கு போயிட்டே இருக்கலாம். இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஏன்னா கோயில் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா நமக்கே இப்போ கிட்டத்தட்ட ஒரு four to five kilometres travel பண்ணியாச்சு. அப்போயும் நமக்கு டெஸ்டினேஷன் ஒரு போர்டோ ஒரு எந்த ஒரு லேண்ட்மார்க்கோ ஒரு கிலோமீட்டர் போ சைன் போர்டோ எதுவுமே நமக்கு வந்து இன்னும் தெரியல. ஏன்னா இவ்வளோ பெரிய கோயிலுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு லேண்ட்மார்க் இல்லாமல் இருக்காது. ஸோ அதனால் நம்ம இன்னும் நிறைய தூரம் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறேன். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வந்து சின்ன ஒரு ரோட்டில் தான் நம்ம ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு பஸ் ஒரு கார் அவ்வளோதான் போக வேண்டியிருக்கும். அதுலேயும் சைடில் நிறைய பார்க் பண்ணி வச்சுருக்காங்க வண்டியெல்லாம். அதனால் நம்ம கேர்ஃபுல்லாகவே ட்ரைவ் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையத்துலேருந்து வனபத்ராலயம் கோயில் போகிற ரோடு. அங்கே எல்லாமே உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் யார் கேட்டாலும் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறாங்க. கொஞ்சம் தூரம் போங்க, கொஞ்சம் தூரம் போங்க. நான் எந்த ஒரு கன்ஃபியூஷன் பய பண்ண வேண்டாம். அவங்க சொல்கிறது கரெக்டு தான். இன்னும் டிஸ்டன்ஸ் நம்ம போக வேண்டியிருக்கு. அதனால் எந்த ஒரு ஒரியும் இல்லாமல் கவலைப்படாமல் நீ இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணி வரலாம். சேஃபும் கூட. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரீச் ஆகி கோயில் வந்துட்டோம். அவங்க சொன்ன மாதிரி கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த கோயிலோட பிரகாரம். கோயிலை பார்த்தாலே தெரியும் ஒரு மலையடி வாரத்தில் எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய சைஸ் கோயிலாக நமக்கு வந்து இது இருக்குது. பார்க்கிங் பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு வந்து எவ்வளோ வண்டி வேணாலும் இங்கே பார்க் பண்ணிக்கலாம். பார்க்கிங் ஃப்ரீ தான், எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. இது கவர்மெண்ட்டு அண்டர் கண்ட்ரோலில் இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கடைகளும் பிரச்சனையே கிடையாது. கோயில் சின்ன கோயில் தான். ஆனால் இப்போ கொஞ்சம் எடுத்து வேலை நடந்துகிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நிறைய இடத்துல இருந்தால் பார்த்தாலே தெரியும் கோயிலை வந்து பெருசாக பிரம்மாண்டமாக எடுத்து கட்டிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன இடம் தான்.
ஸோ இன்னும் ஒரு டூ த்ரீ இயர்ஸில் இந்த கோயிலை வந்து பார்த்திங்கன்னா இதோட அட்மாஸ்பியர் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி இருக்குன்னா, சத்தியமங்கலம் பண்ணாரி அம்மன் கோயிலோட ஒரு ஃபீல் வருது. அந்த கோயில் இப்படி தான் இருக்கும். மெயின் ரோட்லேருந்து உள்ள பார்க்கிங். ஸோ அதோட கோயிலோட ஃபீல் வருது. அந்த கோயில் நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் முடிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த இதே மாதிரி தான் இருக்கும். அந்த கோயிலோட எஃபெக்ட் தான் இங்கேயும் இருக்கும். ஸோ இது நம்ம கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம். உங்களுக்கு தரிசன நேரம்லாம் பார்த்தீங்கன்னா மார்னிங் அசுசல் எல்லா கோயில் டைமிங் தான். மத்தியானம் நடை அடைக்கிறாங்க. நாங்கள் அந்த டைமுக்கு முன்னாடியே போயிட்டு ரீச் ஆகிட்டோம். ஸோ க்யூ நல்ல க்ரௌடு, பெய்டு ஃபிஃப்டி ருபீஸ் டிக்கெட்லாம் போகிறோம். அப்போயும் க்ரௌடு நல்லா தெரியும், நாங்கள் லைனில் நின்றுட்டுருக்கோம். ஸோ வந்து க்ரௌடெல்லாம் முடிஞ்சு நம்ம சாமியை கும்பிட்டுட்டு அம்மாவோட பத்ரகாளியம்மனோட தரிசனம் வாங்கிட்டு நம்ம வந்து கிளம்ப போகிறோம். ஸோ இதோட பார்த்திங்கன்னா நம்ம விலாகை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து நிறைய வீடியோஸ் வருது நம்ம சேனலில். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா இருக்குது, டுவெண்ட்டி ருபீஸ் இருக்குது. நீங்கள் வந்து ரெண்டுமே ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் டிஃப்ரென்ஸ் தான் ஆகும் தரிசனம் பார்க்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பிரகாரம்லாம் ரொம்ப சின்னது தான். ஏன்னா இப்போதைக்கு வேலை நடந்துட்டு இருக்கனால உங்களுக்கு சுருக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ வேலைலாம் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த கோயில் நல்ல ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். இப்போ இதோட கொடிமரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த கொடிமரத்தோட ஹைட்டை பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும் எவ்வளோ ஹைட்டில் இருக்குதுன்னு. ஸோ அதுக்கு வெளியிலையும் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு ரெண்டு ஐயனார் சாமி மாதிரி ரெண்டு சிலைகள் வடிச்சிருக்காங்க. ஸோ அந்த கோயிலுக்கு ஒரு காவல் மாதிரி அந்த ரெண்டு பேருமே இருக்காங்க. ஸோ இதெல்லாமே நீங்கள் தரிசனம் பண்ணணும் ஆசைப்பட்டீங்கன்னா, கோயிலோட அம்மாவோட அருள் பார்க்கணும், அந்த காவல் தெய்வத்தோட சக்தி கிடைக்கணும் அப்படின்னா ஒரு தடவை இந்த கோயிலுக்கு விசிட் பண்ணி பாருங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இதே மாதிரி பயனுள்ள தகவல் எதுவும் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போடுற எஃபர்ட் உங்களை வந்து சேரும். முக்கியமாக பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தெளிவாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி பயனுள்ள ஒரு தகவலோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம். Bye friends.